1980களில் அவங்க நடிக்காத படமே கிடையாது. அந்த அளவுக்கு முன்னணி கதாநாயகியா இருந்தவங்க. அவங்க 1997ல சிவாஜி ஐயாவை பற்றி ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க கதிரவன் அப்படிங்கிற இதழுக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிவாஜி அவர்களை ஏவிஎம் ஸ்டுடியோவில் முதன் முதல்ல பார்த்தேன், சங்கிலி அப்படிங்கிற அந்த படப்பிடிப்பு தளத்தில் பார்த்துருக்கேன். அதன் பிறகு அவருக்கு மகளாக நடித்தேன். மகளாக நடிச்சேன்னா ஒரு படத்தில் அவருக்கு கதாநாயகியா ஜோடியாக நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. வாழ்க்கை அப்படிங்கிற அந்த படத்தில் மகளாக நடித்தேன்னா அப்படியே வாழ்க்கைங்கிற படத்தில் ஹீரோயினாகவும் நடித்தேன். அப்போது முதன் முதல்ல அவரை வந்து முன்னாடி கேமரா முன்னாடி நின்று அவருக்கு முன்னாடி நடிக்கும்போது எனக்கு உடம்புலாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு பயத்தில். ஏன்னா அவர் மிகப்பெரிய நடிகர், அவர் முன்னாடி நம்ம எப்படி நடிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு பதற்றத்தை உண்டு பண்ணிடுச்சு. இதை புரிஞ்சுக்கிட்ட சிவாஜி ஐயா, பயப்படாதம்மா, பட்டையை கிளப்பிடலாம், ஏன் பயப்படுற, தைரியமா இல்லை என்று சொல்லி அவங்கள ஆறுதல் சொல்லி ஒரு அவங்களுக்கும் இவருக்கும் இருந்த அந்த கூச்சம் பயத்தை போக்கி நடிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்து பக்குவமாக அவங்கள ஹேண்டில் பண்ணியிருக்காரு சிவாஜி ஐயா. அது அவங்க பேட்டியில் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, புதுசாக நடிக்க வரவங்களும் சரி, இல்லை பழைய நடிகர்களும் சரி, நம்மளை பார்த்து பயந்தாலோ இல்லை கூச்சப்பட்டாலோ அவங்களுடைய கூச்சம் போக்குறதுக்கு என்ன பேசணும்னு சொல்லி பேசி இருவரையும் இயல்பான நிலைக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறம் தான் அவர் ஷார்ட் எடுக்கையே சொல்லுவார். ஏன்னா அந்த காட்சி பதட்டத்தோடு நடிக்கிறது, கூச்சத்தோடு நடிக்கிறது, அந்த காட்சியை முகத்தில் தெரிஞ்சால் அந்த ஒரிஜினாலிட்டி போயிடும். அப்போது எதிரில் நடிக்க கதாநாயகியோ இல்லை மற்ற கேரக்டரோ ஒரே காட்சியில் சொதப்பும் போது சிவாஜி ஐயா நம்ம எவ்வளோதான் நடித்தாலும் அது மக்கள் ரசிக்க மாட்டாங்களே, அவங்களும் நமக்கு நிகராக நடித்தா தானே அந்த காட்சி சிறப்பாக வரும்னு சொல்லி அவங்க நம்ம தாண்டிருந்து அந்த ஈகோவை, நம்ம பெரிய Hero அப்படிங்கிறத மாயை, பெரிய நடிகைங்கிற மாயையில் அவங்க வந்து அந்த பதட்டத்தில் கூச்சத்தோடு இருப்பாங்க, நடிக்க முடியாது. அதை போக்குன்னு சொல்லி இயல்பாகவே அவங்கள்ட்ட பேசி சகஜ நிலைக்கு கொண்டு வந்துட்டு தான் நடிக்க சொல்லுவாங்க. அப்படி அம்பிகா அவர்களையும் அந்த கூச்சப்படாமல் நடிக்க சொல்லி சகஜமான நிலைக்கு வர சொல்லி அந்த படத்தில் நடிச்சிருக்காரு. மீண்டும் ஒரு நல்ல செய்தியோட சந்திப்போம்.